12 கோடி ரூபாய்க்கு வேலை பார்த்த அரசு மெத்தன போக்குனால தவறாக நடந்து போச்சு. இந்த இடத்துல வந்து சார் பெருந்தலைவர் காமராஜர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து நடந்து வந்து பார்த்துட்டு போன ஊர் சார். இதே ஸ்டாலின் வந்து நேர கார்ல போறாரு. கால்பட்ட மண்ணில் கூட ஒரு மண்ணை மிதிச்சா கூட அவருக்கு ஒரு புண்ணியம் கூட கிடைக்கும் சார். என்ன செய்வார் சார் நாட்டுக்கு? அதை கூட பராமரிப்பு பண்ண முடியாத அரசு இதை என்ன பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியல சார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோரம்பள்ளம் பகுதி கோரம்பள்ளத்தில் உள்ள பெரிய குளம் இதுதான். இந்த குளத்துக்கு வந்து தாமிரபரணி கடகோடி பாசனம் வசதியும் மற்றும் வந்து காட்டாட்டு வெள்ளம் கோயில்பட்டி கடம்பூர் இந்த வழியாக வரக்கூடிய காட்டாட்டு வெள்ளம் இந்த தண்ணி வசதியும் இந்த குளத்துல தான் வந்து தேங்கும். இந்த குளம் தான் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தோட மொத்த மாநகராட்சியும் சரி ஊராட்சி பகுதியில் மற்ற பகுதிகளுக்கு வந்து இங்கிருந்த குடிநீர் மற்றும் விவசாய சுற்றியுள்ள ஒரு 10,000 ஏக்கருக்குள்ள நிலங்களுக்குள்ள விவசாயமும் இங்கிருந்து தான் பயன்படுத்துகிறாங்க. இந்த குளத்தை வந்து தான் ஒரு 5000 பரப்பளவில் குளம் வந்து நல்ல நீர் தேங்கி இருக்கக்கூடிய குளம், 24 மதகுகளை கொண்டது. இந்த குளத்துல வந்து கரெக்டாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து மழை வெள்ளங்களை வந்து கணக்கிட்டு சரியாக வந்து கம்யூனிகேட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த குளத்துல வந்து இந்த உடைப்பே ஏற்பட்டிருக்காது. இந்த மதகுகளை வந்து கரெக்டான நேரத்தை திறக்கலை. அது திறக்காதனால தான் அந்த குளம் வந்து அதிகப்படியான நீர் வரத்து வந்ததுனால இந்த குளம் உடையாத இடத்துல கூட உடைகிற சூழ்நிலை ஏற்படுத்துச்சு. இந்த குளம் உடைஞ்சதுனால ஒரு கிராமங்களே வந்து தண்ணிக்குள்ள, அதாவது ஒரு எந்த ஒரு அத்தியாவசிய தேவை வசதிகள் எதுவுமே ஏற்படுத்தி கொடுக்க முடியாத சூழ்நிலை உள்ள மாட்டிக்கிட்டாங்க. அவங்களோட அவசியமான விவசாய பணிகள் எல்லாமே மூழ்கிட்டு நீரில் போயிட்டு இப்போ அவங்களோட வாழ்வாதாரம் எல்லாமே நீரில் தான் இப்போ வந்து போனதுனால இப்போ வேலைக்கு எதுக்குமே இப்போ கூலி வேலைக்கு எதுக்குமே போக முடியாது, ரொம்ப கஷ்ட சூழ்நிலை வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு இந்த குளத்தை உடைப்பை சரி பண்ணால் மட்டும்தான் அவங்க வந்து போக்குவரத்து, இந்த அவங்களுக்கு தேவையான மின்சார வசதிகள் எல்லாமே இதில் இந்த தண்ணீர் வசதிகள் எல்லாமே கொடுக்க முடியும். சாலைகளும் எல்லாமே உடஞ்சி போயிட்டு இந்த சாலைகளில் வந்து உள்ள குடிநீர் லைன், பைப் லைன் எல்லாம் போனது அதுவும் உடஞ்சி போயிட்டு இந்த வழியாக தான் வந்து மின்சார வசதிகள் அந்த லைன் போஸ்ட் லைன் ஒரு 15 போஸ்ட் லைன் எல்லாம் இடிஞ்சு உடந்து இழுத்துட்டு போயிட்டனால இப்போ மின்சார வசதி இல்லாமல் தடைப்பட்டு கடந்த ஒரு வாரத்துக்கு மேலே இருட்டில் தான் வாழ்ந்துட்டு வராங்க. அதனால் அதி விரைவில் வந்து இந்த பொதுப்பணித்துறை இந்த குளத்து கரையை வந்து சீரமைச்சு இந்த உடைப்பை சரி பண்ணிட்டாங்கன்னா ஒரு சில கிராமங்கள் இன்னும் வந்து தூத்துக்குடி மாநகராட்சிக்குள்ள இந்த நீர் வரத்து உள்ள சிட்டிக்குள்ளே போகாமல் தடுக்க முடியும். இல்லைன்னா இன்னும் நீர் வந்து வந்து சிட்டிக்குள்ளே போய் கொண்டே தான் இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு வந்து இந்த இதை பணியை வந்து சீக்கிரமாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் முடிக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் வந்து இந்த குளம் வந்து இன்னும் வருங்காலங்களில் உடையாத அளவுக்கு இதை நல்லா பலப்படுத்தி இந்த குளத்துக்கு பக்கத்து ஒட்டினாப்புல உள்ள நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் அவங்களும் ரோடை பலப்படுத்தும் போது அதை சார்ந்து இருந்த அந்த திண்டுகளுக்கு வந்து பக்கத்தில் வந்து காங்கிரீட் திண்டா போட்டு இந்த குளம் இந்த இடத்துல வந்து இன்னுமே வருங்காலங்கள் உடையாத அளவுக்கு பலப்படுத்தணும்.
தூத்துக்குடி மாவட்டம் காலாங்கரை கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இதுதான் எங்கள் குளம், காலாங்கரை குளம்.
இந்த குளம் கிட்டத்தட்ட 5000 ஏக்கர் இருக்கும். இந்த குளத்தை பற்றி தூத்துக்குடியில் உள்ள யாருக்குமே எதுவுமே தெரியாது. பொதுவாக கலெக்டருக்கு கூட தெரியாது இப்படி ஒரு குளம் இருக்குது அப்படின்னு. 13ஆம் தேதியே கலெக்டர் அறிவிக்க கொடுத்துட்டாரு, வெள்ளம் மழை பெய்ய போகுது, வெள்ளம் வரப்போகுது அப்படிங்கிறது. இந்த பொதுப்பணித்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து யாருமே இந்த சைடு வரவே இல்லை. இங்கே வந்து ஸ்ரீவைகுண்டம் வடகால், தாமிரபரணியிலேருந்து வடகால் கடைசி குளம் இங்கே தான் வரணும். பேய்க்குளம், கூட்டாமலை குளங்க சொல்ல இந்த குளத்துக்கு வரும். கடம்பூர் கயத்தாறு மழை பெஞ்சாலும் அந்த தண்ணி இங்கே தான் வரணும். இது எல்லா தண்ணியுமே கடைசி குளம் இது. இதோட மறுகால் வந்து 24 மதகு ஆங்கில வெள்ளைக்காரன் காலத்தில் கட்டினது, அப்படியே கடலுக்கு போகிற மாதிரி. அங்கே வந்து வெள்ளம் சமயத்தில் தாசில்தார் எல்லா ஆஃபீஸருமே அங்கே இருப்பாங்க. இந்த தடவை வெள்ளம் வரும்போது அங்கே எந்த அதிகாரியுமே இல்லை. காலையில் 7 மணிக்கு தான் அவங்க அந்த மதகை திறக்கிறாங்க. 7 மணிக்கு திறக்கும் போது இங்கே வந்து கரை ஃபுல்லாகிருச்சு. இப்போ வரைக்கும் இந்த குளத்தை காலாங்கரக்காரங்க தான் உடச்சி விட்டுறேன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இந்த குளத்தை காலாங்கரங்க உடைக்கல. இந்த இத்தனை வருஷம் ஆச்சு, அவங்க கரையை பார்க்க தான் செய்வாங்க தவிர உடைக்க மாட்டாங்க. இந்த குளம் உடைச்சா எவ்வளோ பாதிப்பாகும்னு ஊர்க்காரங்களுக்கு தெரியும். அது தெரியாமல் எல்லாம் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்த ஏரியாவுக்கு எங்கள் எம்எல்ஏ சண்முகையார் அவர் எம்எல்ஏ இன்ன வரைக்கும் அந்த ஊர் மக்கள் இருக்காங்களா இல்லையான்னு கூட பார்க்க வரல. வாராங்க, இந்த உடப்பை பார்க்குறாங்க, அப்படியே போயிடுறாங்க. அந்த ஊருக்குள்ளே என்ன நடக்குது யாருக்கும் எதுவுமே தெரியாது. 8 நாள் ஆச்சு, கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை, போக்குவரத்து வெளியே வர முடியாது. அப்படி எமர்ஜென்சிக்கு வரணும்னா 15 கிலோமீட்டர் சுற்றி வரணும். அதுவும் தண்ணிகளோடி தான் வரணும். அப்படி தான் வந்துகிட்டு இருக்கோம் நாங்கள் வெளியே. ஏன்னா வந்து இங்கே வெளியே வந்து சொன்னால் தான் ஆஃபீஸரை பார்த்து பேச முடியல, பேச முடியல. அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை தான் எல்லாருமே வெளியே வந்திருக்காங்க. பாருங்க, தண்ணிகளோடு தான் போயிட்டு தண்ணிகளோடு தான் வந்துகிட்டு இருக்காங்க. இதுவே ஆழம் தான், ஒரு வழியில் ரொம்ப தூரம் சுத்த முடியல நடந்து. இங்கே 5000 ஏக்கர் இருக்கும். அந்த விவசாய நிலம் ஃபுல்லாக அப்படியே போயிடுச்சு. இங்கே எல்லாருமே விவசாயம் பார்க்குறவங்க தான். அவங்க இப்போ ஒரு வேலை வெட்டி இல்லாமல் சும்மா வீட்டில் இருக்காங்க. வருமானமும் எதுவுமே இல்லாமல் அப்படியே வீட்டு வெளியே வர முடியாமல் முடங்கி இருக்கிறாங்க. இதுக்கு எல்லாமே பொதுவான காரணம் வந்து பொதுப்பணித்துறை டிபார்ட்மெண்ட், கவர்மெண்ட் அதிகாரிகள் யாருமே வேலை ஒர்க் பண்ணலை. இப்பவும் இந்த 8 நாளாச்சு, இன்னும் அடைச்சி முடிக்கல, பாதை கொடுக்கல எங்களுக்கு. நெடுஞ்சாலைத்துறை வந்து அவங்க பாதை சொல்கிறாங்க, நெடுஞ்சாலைத்துறை டிபார்ட்மெண்ட் தனியாக பாதை கிடக்குது. இந்த தூத்துக்குடியில் இவ்வளோ வெள்ளம் வந்தது காரணமே, தண்ணி வந்தது காரணமே இந்த குளம் தான். இந்த குளத்துல உள்ள தண்ணி அவ்வளவும் அப்படி மொத்தமாக தூத்துக்குடி உள்ள அமைக்கிருக்கு. நீங்கள் எவ்வளோ தான் தூத்துக்குடி நீங்கள் மழையிலேருந்து தப்பிச்சாலும் வருஷம் வருஷம் வெள்ளம் வரதான் போகுது, இந்த குளம் உடைக்க தான் போகுது, இந்த தண்ணி உங்களை வரதான் போகுது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தூத்துக்குடிக்காரங்க கொஞ்சம் சேஃபாக இருக்க பார்த்துக்கோங்க. இந்த குளம் என்னைக்குனாலும் ஆபத்தான். இது ஆழப்படுத்தலாம். இப்போ தான் 12 கோடி ரூபாய்க்கு ஆழப்படுத்த கொடுத்தாங்க. ஆழப்படுத்திட்டான்னு சொல்லி பில்லை முடிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு இது கூட பண்ணலை. ஒரு 3 அடி 1 அடி மண் வச்சிருக்காங்க. அதுவும் சமமாக வச்சிருந்தா கூட குளம் உடச்சிருக்காது. ஒரு சைடு 5 அடி ஏற்றி வச்சிட்டாங்க, ஒரு அடி 3 அடி ஏற்றி வச்சிருக்காங்க. ஒரு சில ஊர் பக்கத்தில் 2 அடி ஏத்தி, இது இந்த உடப்புக்கும் எங்கள் ஊருக்கும் 500 மீட்டர் தான் இருக்கும். ரொம்ப பக்கத்தில் உடச்சி விட்ருக்காங்க, உடச்சிருக்கு. இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியல. ஸோ கவர்மெண்ட் சீக்கிரமாக இந்த வேலையை சீக்கிரமாக முடிச்சு தரபடி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தூத்துக்குடி மாவட்டம் எங்களுக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம் கோரம்பள்ளம் பஞ்சாயத்தில் இருந்து இப்போ தாமிரபரணி ஆற்று வந்து வடகால் சிறுவண்ட தாமிரபரணி வடகால் வந்து கடைசி கால். இது கடைசி காலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு 2000 3000 ஏக்கர் அளவில் வந்து இப்போ எல்லாமே வந்து தண்ணி வந்து குளங்கள் வந்து இப்போ 2000 இப்போ அந்த ஒரு 12,000 கோடி ரூபாய்க்கு வேலை பார்த்தாங்க.
12 கோடி ரூபாய்க்கு வேலை பார்த்த அரசு மெத்தன போக்குனால இந்த இது வந்து தவறாக வந்து நடந்து போச்சு.
இந்த கரை வந்து ரொம்ப பலமா இருந்துச்சா இல்ல லேசா தான் இருந்ததா? உடைக்கிற மாதிரி
இல்லை, பழமாக இருந்ததில்ல, அந்த வெள்ளைக்காரன் போட்ட பிறகு பரமாக இருந்துச்சு. இந்த 12,000 கோடி ரூபாய் கொடுத்த பிறகு இவங்க வந்து ஏதோ அதை அந்த இதை கிளச்சி வச்சுட்டாங்க. அந்த மெத்தனை போக்கு அதை அகல இருந்துச்சுன்னா என்னங்கிறத கிளச்சி வச்சதுனால வந்து இப்போ தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்கில் உடைப்பு ஏற்பட்டதுனால உடைப்பு வந்து இது பண்ணிட்டு, ரெண்டாவது தாமரை அந்த இந்த நம்ம வந்து நம்ம இந்த மழை அறிக்கைகள் வந்து நம்ம அரசு மூலியமாகவே எல்லாமே தெரிஞ்சுக்கிடுறோம். அவங்க தான் ஆட்சியாளர்கள், எல்லாமே அவங்க தான் பண்ணுறாங்க. அப்போ இங்கே வந்து ஹெட்லைட் ஏரியா கொடுத்துட்டாங்க. கொடுத்த பொழுதும் சார் அந்த பாதுகாப்பு வந்து மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு யார்ட்டுமே இல்லை. இப்போ வந்து இந்த இடத்துல உடைச்சிருக்கு சார். நானும் வந்து இல்லைன்னு சொன்னாங்க, இதில் குழாய் போட போகிறோம், அந்த போட பண்ணாங்க. நான் குழாய் போடக்கூடாதுன்னா நான் தண்ணிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இருக்கேன்.
இப்ப தண்ணிக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உள்ள ஆத்துல இறங்கி என்ன பண்ணிட்டு?
ஆற்றுல வந்து என்ன சார் குழாய் போட போகிறோம் நாங்கள், அதனால குழாயெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இப்போ எனக்கு வந்து இந்தால போனால் 25 இந்த 10-15 கிலோமீட்டர் சுற்றி வரணும்.
ஆ ஆ
அந்த இது வந்து இன்னைக்கு தான் சார் நம்ம எப்படியாவது போகணும்ல அப்படின்னு 25 கிலோமீட்டர் சார். இப்போ வண்டி பெட்ரோல் கூட நம்மகிட்ட காசு இல்லை, வண்டி கூட இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு.
அந்த ரோடு இல்லாதனால தண்ணிக்குள்ள நீந்தி வந்து வர்றீங்க எங்கிட்டு?
ஆமாம், இப்போ இந்த தண்ணி வந்து இப்போ இல்லாதனால வந்து இப்போ இந்த இது வரல, என்னுடைய முயற்சினால தான் வந்துக்கிட்டு இருக்கேன். தண்ணி வந்து இந்த ஆற்றுல போய்கிட்டு தான் இருக்குது.
ஆ
நம்ம என்கிட்ட வந்து எந்த வாகனம் எந்த இதுவும் இல்லை.
ஆ
அந்த மாதிரி என் வாகனம் எல்லாமே முங்கி போய் கிடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
இதனால் வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து 2000 ஒரு 3000 ஏக்கருக்கு மேலே இது பாதிச்சுது.
ம்
இப்போ ஏன் நம்ம வயல் வந்து ஓடை ஆயிட்டு இந்த ஆட்சியாளர் வராங்க, இதை வந்து ஏதாவது சரி பண்ணி தாரோம், நாங்கள் ஏதாவது பண்ணுவோங்கிறது கூட தெரில.
ஆ.
இதுக்குள்ளே நம்ம என்ன தெரில, மூச்சு கூட வாங்கிருமோ நம்ம வயலை கூட அந்த மாதிரி பண்ணி ஏதாவது பண்ணிடுவோமா என்னமோங்கிறது எனக்கே தெரியல.
இப்போ இது ஃபுல்லாக விவசாய நிலமா? தண்ணி நிறைஞ்சிருக்கிற இடம்லாம்.
ஆமாம், விவசாய நிலம் சார்.
ஆ ஆ
ஆமாம், இப்போ அந்த விவசாய நிலம் வந்து உடச்சி இப்படி கிடக்கு. நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்? எல்லோரும் வராங்க சார், அவங்க வராங்க, 4 காரில் வராங்க, வந்து உடனே பார்த்துட்டு போகிறாங்க.
ம்
வண்டியை நாங்கள் வரையில் தட்டுங்க அப்படிங்காங்க.
ம்
இதை மாதிரி அவர் இப்போ வந்து நிறைய இப்போ வந்து 2 அதிகாரி மட்டும் தான் வந்தாங்க.
ம்.
இந்த மாவட்டத்தில் வந்து 2 அமைச்சர்.
ஐயா எங்கே அந்த சைடு கிராஸ் பண்ணி போறீங்களா ரோட்டுக்கு?
ஆமாம்
இப்போ இது வழியா தான் போகணுமா? இறங்கி தண்ணிக்குள்ள தான் போகணுமா?
ஆமாம், 2 மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்காங்க, 2 அமைச்சர் இருக்காங்க,
ஆ சுற்றி வர முடியாதுன்னு இப்படி போறீங்களா உள்ளீங்க? சரி சரி.
2 அமைச்சர் இருக்காங்க, அனிதா ராதாகிருஷ்ணன், கீதாஜீவன். இது வரைக்கும் இந்த இடத்துல வந்து பார்த்ததே கிடையாது.
ம்
பூரா எல்லாமே திமுக சார்பாக இருக்கிற ஒரு அரசியல் வந்து இப்போ முதலமைச்சர் சார்பாக இருக்கிறவங்க கூட, முதலமைச்சர் கூட இந்த இடத்துல வந்து சார் பெருந்தலைவர் காமராஜர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து நடந்து வந்து பார்த்துட்டு போன ஊர் சார்.
ம்
இதே ஸ்டாலின் வந்து நேர காரில் போகிறாரு. இந்த இடத்த வந்து இந்த உடப்பை பார்க்க முடியாத அளவுக்கு போகிறாரு சார்.
ம்.
அந்த அளவுக்கு அவர் கால்பட்ட மண்ணில் கூட ஒரு மண்ணை மிதிச்சா கூட அவருக்கு ஒரு புண்ணியம் கூட கிடைக்கும் சார். அந்த மாதிரி ஒரு எழுச்சியான இதில் இவர் போகிறாருன்னா என்ன செய்வார் சார் நாட்டுக்கு?
இப்போ இங்கே உள்ள விவசாயிகளுக்கு முக்கியமான கோரிக்கை என்னவாயா இருக்கு? மண்ணெல்லாம் எல்லாமே இப்போ தண்ணி ஆயிடுச்சு.
முதல்ல இந்த இப்போ என்ன மண் இப்போ நம்ம இதெல்லாம் அடைச்சி கிடக்கு. இவங்க வந்து என்ன இதுக்குன்னு விவோட்ட கேட்டால் விவோ வந்து எந்த அறிக்கையும் அந்த வயக்காட்டை பற்றி எங்களுக்கு வரல அப்படிங்காரு.
ம்.
அதே இது ஸ்டாலினும் இப்போ மற்ற அமைச்சர்களோ பார்த்தா தானே இவங்களுக்கு தெரியும் சார்.
ஆமாம்.
யாருமே இது வரைக்கும் இது அமைச்சர் வந்து இது வரைக்கும் பார்க்கல.
ஆ.
உதயநிதி ஸ்டாலினோ இந்த அந்த அந்த அமைச்சர் இந்த நேர்லாம் சுற்றிட்டு அலைகிறாங்க. இந்த லெக்குக்கு வந்து அந்த வந்து அதிகாரியே வரல. வராதனால எல்லாரும் மக்கள் இருக்காங்க. என்ன பாருங்க, ஒரு சாப்பாட்டுக்கு கூட அரசு வந்து என்ன செஞ்சுருக்குங்கிறது வந்து ஒன்றுமே இல்லை. ஏதோ தொண்டு நிறுவனம் செஞ்சுக்கிட்டு இருக்கனால ஊர் மக்கள் சாப்பிட்டு ஏதோ சாப்பிட்டு, ஆனால் பசியாமல் சாப்பிட்டுட்டு இருக்கோம் சார். ஆனால் பிள்ளைகளுக்கு எந்த ஒரு நிலையிலையும் இப்போ வந்து எந்த உயிர்வாதம் இல்லாமல் இந்த இப்போ நானே என்ன வாரேன், என்ன வாரேன்னா என்ன செய்ய அப்படிங்கிற, ஆமாம் எப்படி வாரோம் அந்த இதில் இருக்காங்க சார்.
தண்ணியில் இறங்கி வாரீங்க, அந்த ரோடை கிராஸ் பண்ணி போகிறது.
என்ன நீங்கள் வந்து நீங்களும் பாருங்கள், நீங்கள் டிவி கொடுத்துருக்கீங்க, எல்லாம் பேட்டி பார்த்துருப்போம், என்னையா நீங்கள் பேட்டிக்காக வாரீங்களா அப்படின்னு கூட அவங்களோட கேட்கறதுக்கு அளவு கூட யாருமே வரல சார். அவர் வாராரு, ஒன்று கரண்ட்டை போட்டு கொடுங்க, கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை குடிக்க.
ம்.
அந்த தண்ணியை வந்து போட்டு கொடுக்குறது என்ன செய்யணும் அப்படின்னுங்கிறது கூட எல்லாமே நடக்கும், ஒரு ரெண்டே நாளில் நடக்கும் நடக்கும் அப்படின்னு அப்படியே பாட்டுக்கு சொல்லிட்டு போகிறார் சார். இது வரைக்கும் அந்த எந்த இதுவுமே நடவடிக்கை இல்லை. அதாவது அந்த வந்து நல்லா கேளுங்க சார், வந்து இந்த இடத்துல வந்து தண்ணி வந்து இருக்கிற குளம் வந்து இந்த தாமிரபரணி குளம் வந்து கடைசி குளம்.
ம்.
இதை வந்து தவிர்க்கிறதுக்கு வந்து இதுக்குத்தான் அந்த 48 கண்ணு அந்த வெள்ளைக்காரன் கட்டி வச்சுருந்தான்.
ம்.
வெள்ளைக்காரன் வந்து 48, இந்த நம்ம இந்திய சுதந்திரம் அடைஞ்ச பிறகு 24 ஆக்கிட்டான்.
ம். ம்.
24 ஆக்குனதுனால சார் அந்த தண்ணியினுடைய குறைவுக்கும் அந்த அதை வந்து 24 மணி நேரமும் அந்த கண்காணிப்பு வந்து பொதுப்பணித்துறையில் இருக்கணும்.
ம்.
ஒரு 10 நாள் வந்து அந்த ஈ கூட அதில் இருக்கணும் சார்.
ம்.
அப்படின்னா தான் வேலை செய்வாங்க. இப்போ வந்து யார் இதில் இருந்து வேலை செய்வாங்கன்னா யாருமே கிடையாது. ஒரு வேலைக்கு ஒரு அது மூலியமாக சார் எல்லாம் நம்ம மோட்ரு மூலியமாக நான் எல்லாம் மாட்டிட்டோம் அப்படிங்க. மோட்டரே மாட்டாமல் சட்ரஸில் இருக்குது சார்.
ம்.
அவனுடைய ஒரு இதில் வச்சுருக்கான். அந்த அதிலிருந்து நாங்கள் நைட்டு போய் சரி அப்புறம் எங்கள் இத்தனைக்கும் உடைச்சிட்டு அவனும் சாப்பிடட்டும் அப்படின்ட்டு ஒரு சோறு கொடுக்க போனோம்.
ம்.
அந்த சோறு கொடுக்க போகும்போது கூட அந்த சென்ரேட்டை போடுற அளவுக்கு கூட ஆள் இல்லை சார். அந்த சென்ரேட்லேயே இப்போ டீசல் இருக்கா இல்லையாங்கிறதே அவன் அந்த மாதிரி இல்லை. அதில் கூட ஒரு நேரம் போட்டி விட்டு அவ்வளோ நேரத்தில் சார் எல்லா இதுலேயுமே சகுதி இது எல்லா ஊர் மக்கள் எல்லாருமே வாரான். அதை கூட பராமரிப்பு பண்ண முடியாத அரசு இதை என்ன பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியல சார்.